Hello friends, welcome to RM builders. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டின் எந்த இடத்தில் என்ன ரூம்கள் வைக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா இதை கண்டிப்பாக பாருங்கள். அதாவது எந்தெந்த மூலைக்கு என்னென்ன இடம் பொருளை பார்த்து வைக்கணும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம திசைகள் வச்சுட்டு உங்களோட இடத்துக்கு வீடு கட்டுறீங்கன்னா அந்தந்த திசைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது குபேர மூலை, இது வாயு மூலை, இது ஈசான மூலை, இது அக்னி மூலை, இது வந்து மத்தியஸ்தானம். ஸோ இந்த பேசிக் மெத்தடு தெரிஞ்சாலே ஈஸியாக வீடு கட்டுறது ரொம்ப ஈஸிங்க. அதாவது நம்ம வீடு கட்டிட்டு ரூமெல்லாம் மாற்றி மாற்றி வச்சுருவோம். ஸோ அதனாலே நம்ம வீட்டுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி மூலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹால் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல வைக்கணும். இந்த இடத்த இங்கே வைக்கலாம் ஹால். ஸோ இந்த இடத்த வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்து நம்ம இங்கே வச்சுக்கலாங்க. இந்த ஏரியாவில் பெட்ரூம் இங்கே வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மூலையில் பெட்ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் வச்சுக்கலாம். இங்கே வந்து வைக்கணும் அக்னி மூலையில் கிச்சன். அடுத்து பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே இந்த கன்னி மூலை, அதாவது குபேர மூலை தான் கன்னி மூலைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து வச்சுக்கலாம் பூஜை ரூம் இங்கே வச்சுக்கலாம். அடுத்து பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுக்கலாங்க. இந்த இது இதாங்க. ஸோ இந்த இருக்க பெட்ரூம் வருதுன்னா அப்போ இந்த இறக்கையும் பாத்ரூம் தேவைப்படுதுன்னா இந்த ரூமுக்கு பாத்ரூம் தேவைப்படும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே வந்து இப்படி வச்சுக்கலாங்க பாத்ரூம். இந்த ரூமுக்கு இங்கே வச்சுக்கலாம், இங்கேயும் இங்கே வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ அதேமாதிரி வெளியே வந்தோம்னாலும் வெளியே நீங்கள் இந்த மூலையில் வச்சுக்கலாம் பாத்ரூமு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்கு, அதாவது தண்ணி தொட்டி வந்து இங்கே வச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த இடத்துல தண்ணி தொட்டி வந்து இங்கே இடத்துல வச்சுக்கலாம். அதாவது இங்கே வச்சுக்கலாம் தண்ணி தொட்டி, இப்படி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க் வந்து நீங்கள் இங்கே வைக்கிறது தான் நல்லது. பெரும்பாலும் செப்டி டேங்க் வந்து இங்கே வைக்கலாங்க. ஸோ அப்படி சப்போஸ் நம்ம பாத்ரூம் எக்ஸ்ட்ரா ஒன்று தேவைப்படுதுன்னா நம்ம இங்கே கிச்சனுக்கு வெளியே, அதாவது இங்கே வச்சுக்கலாங்க, இந்த இடத்துல வச்சுக்கலாம் பாத்ரூமு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் மேலே நம்ம அதாவது மாடியில் வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து இங்கே வச்சுக்கலாங்க, இந்த மூலையில் வச்சுக்கலாம். அதாவது ஈசான மூலையை காட்டிலையும் நம்ம குபேர மூலை, அதாவது கன்னி மூலை, இது வந்து உயரமாக தான் இருக்கணும். அப்போ தான் வீட்டோட வளர்ச்சிக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சிம்பிளாக எந்தெந்த திசைக்கு என்னென்ன வைக்கணும்னு ஈஸியாக பார்த்துக்கணும். அதாவது இது கன்னி மூலை. இந்த குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் இங்கே வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெட்ரூம் இந்த மூலையில் வச்சுக்கலாம். சாமி ரூம், அதாவது பூஜை செய்கிறதுக்கு இங்கே வச்சுக்கலாங்க. மேலே தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலையில் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பல வீடியோக்கள் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. நம்ம சேனல் 1000 சப்ஸ்கிரைப்தோட இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ subscribe பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.